உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பார்ந்தவர்களே, மரியன்னையினுடைய வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டத்தின் அஃபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவுக்கு, இந்த சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, இதை நீங்கள் பார்க்குறீங்கனாவே கண்டிப்பாக கடவுளும் மாதாவும் உங்களை எப்படியாச்சும் இந்த ஒரு வருஷத்தில் மொத்த விவிலியத்தையும் வாசிக்க வச்சு ஆண்டவரை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சு ஆண்டவரோடும் மாதாவோடும் உங்களுடைய உறவை இன்னும் ஆழப்பட அவங்க அழைக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோ, இந்த சேனல் எப்படி செயல்படும் அப்படின்னாக்க, ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து தினமும் அதிகாலை மூன்று மணிக்கு ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்கான திருவிவிலியை வா வாசிக்க வேண்டிய அந்த பகுதி கொண்ட வீடியோ அதிகாலை மூன்று மணிக்கு வெளியிடப்படும். இது ஒருவேளை நீங்கள் ஜனவரி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு நாள் இந்த வருஷத்தில் பார்க்குறீங்க, இல்லை வேறு ஒரு வருஷத்தில் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் என்றைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்து நீங்கள் இந்த சேனலினுடைய வீடியோஸ்ன்ற டேபை கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரால் பண்ணி நாள் ஒன்று அப்படின்னு இருக்கும், ஃபஸ்ட்டு டே வீடியோ. அந்த வீடியோவிலேருந்து நீங்கள் என்றைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்து நீங்கள் துவங்கலாம். அதே நாள் அடுத்த வருஷம் நீங்கள் மொத்த விவிலியத்தையும் வாசித்து முடிச்சிருவீங்க. ஸோ ஒரு ஒரு வீடியோவும் ஏறக்குறைய பத்து நிமிஷத்துக்கு இருக்கும். இந்த வீடியோவில் அந்த நீங்கள் வாசிக்க போகும்போது அந்த வசனங்கள் உங்களுடைய திரையில் வந்து கொண்டே இருக்கும். பின்னாடி பேக்ரவுண்டில் சேலம் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதக ஆயர் அருள் செல்வம் ராயப்பன் அவர்கள் உங்களுக்காக அந்த பகுதியை வாசித்து கொண்டிருப்பார். அப்போ நீங்கள் ஆயரோட குரலோடு சேர்ந்து திரையில் வரக்கூடிய வசனத்தை நீங்கள் ஒன்றா சேர்ந்து வாசிச்சிங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா உங்கள் படுக்கையில் அமர்ந்து கொண்டே பத்து நிமிஷம் தினமும் நீங்கள் செ செலுத்துனீங்க, கடவுளுக்காக ஒதுக்குனீங்க அப்படின்னா மொத்த விவிலியத்தையும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் நீங்கள் வாசித்து முடிச்சிடலாம். ஸோ மாதா இந்த சேனலினுடைய வீடியோக்கள் வழியாக உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் நினைவு ஊட்ட போகிறாங்க. உங்கள் கூட இருந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்களுக்கு உதவி செஞ்சு இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களோட இருந்து பயணித்து உங்களை வீ மொத்த விவிலியத்தையும் வாசித்து முடிக்க வைக்க போகிறாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் ஒரு வேளை ஜனவரி ஒன்றுலேருந்து வரீங்க அப்படின்னாக்கா எங்களுடைய அஃபிஷியலான whatsapp சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு மரியன்னையின் ஓராண்டில் வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த சேனல் நீங்கள் ஃபாலோ, அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் நம்பர் யாருக்கும் தெரியாது, எங்களுடைய நம்பரும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் அப்டேட்ஸ்ன்னு இருக்கும். அந்த அப்டேட்ஸை போய் கிளிக் பண்ணிவிட்டு அதில் மரியன்னையின் வீடியோ வழி வீடியோ வாசிப்புன்னு சேனல்ஸுன்ற இடத்துல இருக்கும். ஸ்டேட்டஸுக்கெலாம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல மேலே இல்லைனா கீழே இருக்கும். அப்போது நீங்கள் இந்த சேனலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாளுக்கான அந்த வீடியோவை நாங்கள் ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ நீங்கள் வாட்ஸ்அப் எடுத்து அப்டேட்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மரியன்னையின் வீடியோ வழி வீடியோ வாசிப்பின் சேனலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாளுக்கான வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் செலவழிச்சிட்டு வீடியோ வாசிச்சுட்டு இறை வார்த்தையை காலையில் உங்களுக்குள்ளே நீங்கள் வர வச்சுட்டு உங்கள் வாழ்வில் வர வச்சுட்டு உங்கள் இதயத்துக்குள்ளே வர வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நாளை நீங்கள் துவங்கலாம். நீங்கள் ஜனவரி ஒன்றாந்தேதி மிஸ் பண்ணிட்டு வேறு ஏதோ ஒரு நாள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்க இந்த whatsapp சேனலில் இணைய வேணாம். ஏன்னா நாங்கள் தப்பான நாளுக்கான வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிட்ருப்போம். நீங்கள் இந்த சேனலுடைய வீடியோ டேபை கிளிக் பண்ணி அதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கடைசியில் நாள் ஒன்றுனோட வீடியோ இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்களே சொந்தமாக ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்சு ஒன்றாம் நாள், ரெண்டாம் நாள், ஒவ்வொரு நாளுக்கான வீடியோ நீங்கள் பார்த்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முடிச்சிங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் என்றைக்கு துவங்குறீங்களோ அதே நாள் மொத்த விவிலியத்தை நீங்கள் வாசித்து முடிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் குறிப்பு என்ன அப்படின்னாக்க, நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இந்த உங்களுடைய ஃபோனை வச்சுக்கோங்க, பக்கத்தில் ஒரு நோட்டும் ஒரு பென்னும் வச்சுக்கோங்க. வேணும்னா உங்களுக்கு ஒரு பைபிளையும் நீங்கள் வச்சுக்கலாம், ஹார்ட் காப்பி. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் அந்த வீடியோவை கிளிக் பண்ணோன்னா உங்களுடைய திரையில் எழுத்துக்கள் போகும். நீங்கள் ரெண்டு வகையில் இந்த வீடியோ வாசிக்கலாம். ஒன்று, உங்களுக்கு ஆடியோ வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த திரையில் போகிற எழுத்துக்களை நீங்கள் உங்கள் மனசுலேயோ வாய் விட்டோ நீங்கள் வாசித்து அந்த பத்து நிமிஷத்தில் அந்த வீடியோவோடு நீங்கள் வாசித்து முடிச்சிடலாம். அப்போது நீங்கள் ஆடியோவை நீங்கள் மியூட் பண்ணிவிட்டு வாசிப்பீங்க. இல்லை என்னால் படிக்க முடியாது, எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க, இல்லை ஏதோ ஒரு காரணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்காம நீங்கள் ஆடியோவை கேட்கலாம். சேலம் ஆயரனுடைய குரல் உங்களுக்காக அந்த திருவிவிலிய பகுதியை வாசித்து கொண்டிருக்கும். அப்போ நீங்கள் ஆடியோ கேட்கலாம். கண்ணில் உங்கள் ஹார்ட் காப்பி பைபிள் எடுத்து வச்சு நீங்கள் பார்த்து கொண்டே காதில் ஆயரனுடைய அந்த குரலை கேட்டுக்கொண்டே நீங்கள் வந்து உங்கள் கண்களால் நீங்கள் பைபிளில் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ரெண்டு மெத்தட். ஒன்று, நீங்கள் ஆடியோ கட் பண்ணிட்டு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இல்லை வீடியோவை கட் பண்ணிவிட்டு வீடியோவை நீங்கள் பார்க்காம பைபிள் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வாய்ஸை கூட கேட்டுக்கிட்டே ஆடியோ பதிவை கேட்டுக்கொண்டே உங்கள் பைபிள் நீங்கள் வாசிக்கலாம். ஒருவேளை இது ரெண்டுமே பண்ண முடியல அப்படின்னாக்க நாங்கள் பரிந்துரைக்கிறது, காலங்கால எந்திரிச்ச உடனே நீங்கள் படுக்கை விட்டு நவர்றதுக்கு முன்னாடி முதல்ல ஃபோன் எடுத்து இதை பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம மறந்துடுவோம். இந்த பத்து நிமிஷம் வீடியோ பார்த்துடணும். ஒருவேளை உங்களால் அது பண்ண முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வேறு எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணும்போது கூட நீங்கள் ஃபோனில் இதை கேட்டுக்கொண்டு திரையில் இந்த வசனங்களை படித்து கொண்டு கூட போகலாம். இது மூன்றாவது ஒரு மெத்தட். இதை நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, வேறு வழி இல்லைனா மட்டும் நீங்கள் பண்ண சொல்லி நாங்கள் பரிந்துரைக்கிறோம். ஸோ முதல் குறிப்பு, ரெண்டு வகையான வாசிப்பு முறைகளை உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டோம். நீங்கள் எந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு நீங்கள் அது பயனுள்ளதாக இருக்குமோ அந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரெண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த வீடியோவை வந்து கண்ணில் பார்த்து கொண்டே நீங்கள் படிக்கலாம், அல்லது நீங்கள் கேட்டுக்கொண்டு உங்கள் விவிலியத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு வசனம் உங்கள் மனசை தொடும், அந்த இடத்துல ஆவியானவர் உங்களை தொடுகிறார்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த வசனத்தை நிறுத்தி அந்த வசனத்தை மட்டுமே எடுத்து திரும்ப ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி மனசில் ஆண்டவரிடம் இந்த வசனம் என்ன, இது ஏன், எந்த ஒரு பின்னணியில் இது கூறப்படுகிறது, இதன் வழியாக கடவுள் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தையே ஜெபமாக மாற்றி நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். ஆண்டவர் வந்து இப்போ உதாரணத்துக்கு தொடக்க நூல் நம்ம வாசிக்கிறோம், கடவுள் மனிதனை தம் உருவிலும் சாயலிலும் படைத்தார் அப்படின்றப்ப அந்த வசனம் உங்களை தொட்டுச்சுன்னா நிறுத்திட்டு, ஆண்டவரே அப்போ நாங்கள் உங்கள் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கோமா, நாங்கள் இந்த உங்களுடைய உருவையும் சாயலும் இழந்து விட்டோமா, அதன்படி தான் நடக்கிறோமா, அதை ஒரு ஜெபமாக மாற்றலாம். ஆண்டவரே உங்களுடைய உருவின் சாயலிலும் நாங்கள் வாழ்கிறதுக்கு ஆசைப்படுறோம், உங்களுடைய இரக்கத்தையும் பரிசுத்தத்தையும் எங்களுடைய இயல்பாகவும் சாயலாகவும் மாற்றும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு ஜெபமாக மாற்றலாம். இதற்கு பேர் தான் லெக்சியோ டிவினா, நம்ம கத்தோலிக்க திருச்சபையினுடைய அதிகாரப்பூர்வமான விவிலிய வாசிப்பு முறை. அதை பற்றின இன்னும் ஆழமான விஷயங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். லெக்சியோ டிவினா அப்படின்னா விவிலியத்தை ஜெபிப்பது, இறை வார்த்தையை ஜெபிப்பது, அதை பற்றின வீடியோவை இந்த டிஸ்கிரிப்ஷனோட லிங்க்கில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் பார்த்து ஆழமாக எப்படி லெக்ஸியோ டிவினா பண்ணலாம், இறை வார்த்தை எப்படி ஜெபமாக மாற்றலாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டாவது குறிப்பு, முக்கியமான விஷயம், உங்களை தொடக்கூடிய வசனத்தில் நிறுத்திவிட்டு அதில் ஜெபமாக மாற்றி ஆண்டவரோட உறவாடிட்டு அந்த வசனத்தை நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். அன்றைக்கி உங்களை தொட்ட வசனம் அதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் திரும்ப வீடியோவை ப்ளே பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணி அந்த நாளுக்குரிய அந்த பகுதியை நீங்கள் வாசித்து முடிச்சிடலாம். மூன்றாவது குறிப்பு, உங்களுக்கான ஒரு ப்ரேயர் பார்ட்னரை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒரு நபரையோ அல்லது உங்களுடைய நண்பரோ, யாரெல்லாம் கடவுளுக்கிட்ட ரொம்ப பக்தியாக இருக்காங்க, அவர் அன்பு செய்கிறாங்களோ, யாராவது ஒரு ஆன்மீக ஆவிக்குரிய உங்களுடைய நண்பர் குடும்பத்தினரை ஒரு ஆளை பிடிச்சி மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு ஆளை உங்கள் ப்ரேயர் பார்ட்னரை வச்சுக்கிட்டு அவரையும் இந்த திட்டத்தை பற்றி அவருக்கும் சொல்லிக் கொடுத்து அவரையும் இந்த ஒரு வருஷத்தில் விவிலியம் வாசிக்க நீங்கள் அழைக்கணும். அவரை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி வர வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அவருக்கு ஞாபகப்படுத்தணும், இன்றைக்கான வீடியோவை நீங்கள் பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி. அதே போல் அவங்களையும் உங்களை ஞாபகப்படுத்த சொல்லி அவங்கக்கிட்டையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ மூன்றாவது குறிப்பு, ஒரு ப்ரேயர் பார்ட்னர் வேணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்ம வந்து நம்ம நமக்காக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது சாத்தானுடைய திட்டம், அது எப்படியாச்சும் நம்மளை ஏமாற்றி மறக்க வச்சுருவாங்க. இதுதான் மூன்றாவது. நான்காவது, நாங்கள் ஏற்கனவே சொன்னபடி நீங்கள் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். காலையில் எந்திரிச்ச உடனே நான் வாட்ஸ்அப்பில் போய் அதே அப்டேட்ஸை கிளிக் பண்ணி நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு பதிலாக நான் இந்த சேனலை கிளிக் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய யூடியூப்பில் இருக்கக்கூடிய அந்த நாளுக்கான வீடியோ கிளிக் பண்ணி பத்து நிமிஷம் பார்த்து இறை வார்த்தையை வாசித்து எனக்குள்ளே நான் அதை ஆண்டவரை அனுமதிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட நாளை துவங்கணும். ஸோ ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த டைம் பைபிளினுடைய வீடியோ வழி விவிலிய வாசிப்பினுடைய நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணலன்னா இந்த திட்டம் வருஷம் ஃபுல்லும் அது நிறைவேறாது. சாத்தான் எப்படியாச்சும் நம்மளை ஏமாற்றிடுவான். அஞ்சாவது குறிப்பு என்ன அப்படின்னாக்கா, ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு நாள் வாசிக்க ஏதோ மறந்துட்டீங்க, ஏதோ திடீர்னு நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் வந்துருச்சு, நம்ம போயிட்டோம் எந்திரிச்சு அப்படின்னாக்க மறந்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நைட்டு முடிச்சிருங்க. நைட்டு கூட மறந்துட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் இல்லை ரெண்டு மூணு நாள் மறந்துட்டால் கூட மூணாவது நாள் ஞாபகம் வருதுன்னா அந்த மொதல் ரெண்டு நாளினுடைய வீடியோவை எடுத்து மூணாவது நாளோட சேர்த்து வாசித்து முடிச்சிருங்க. ஒரு வேளை நான் மிஸ் பண்ணிட்டேன் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி விட்டுற வேண்டாம். தடை வந்தாலும் கூட அதை ஒரு நாள் உட்காந்து மொத்த பகுதியும் பார்த்து வாசித்து கண்டினியூ பண்ணிடுங்க. அந்த வருஷத்தில் விட்டுறாதீங்க. ஆறாவது குறிப்பு, நீங்கள் அந்த வீடியோவை கிளிக் பண்ண உடனே அதில் நம்ம வந்து எப்படி துவங்குவோம் அப்படின்னாக்கா மூணு அருளிந்த மரியாதை ஜெபத்தை ஜெபிப்போம். அதாவது மாதாவோடு இணைந்து தந்தையாம் இறைவனையும் மகனாகி ஆண்டவர் இயேசுவையும் தூய ஆவியானவரையும் நம்மளோடு இருந்து நமக்குள்ளே செயல்பட்டு இந்த வீடியோவை வாசிக்கும் போது, இந்த வீடியோ வழியாக விவிலியத்தை வாசிக்கும் போது நம்மளோடு உடனிருந்து நம்ம கூட பேசவும் நமக்குள்ளே செயலாற்றவும் மூவர் இறைவனை மாதாவோடு சேர்ந்து நம்ம அழைப்போம். அதனால் மூன்று அருளிந்த மரியை சொல்லி தான் இந்த வீடியோ வழி விவிலிய வாசிப்பை நம்ம துவங்குவோம். அதனால் அந்த மூன்று அருளிந்த மரியை ஜெபத்தை ஏதோ கடமைக்குன்னு நம்ம ஜெபிக்காமல் ஒரு முறை முதல் முறை ஜெபிக்கும்போது தந்தையை மனதார நினச்சி அவரை அழையுங்கள்.
ரெண்டாவது முறை ஜெபிக்கும்போது ஆண்டவர் இயேசுவை அழையுங்கள். மூன்றாவது முறை ஜெபிக்கும்போது தூய ஆவியானவர் அழைச்சி அருள் நிறைந்த மரியை ஜெபித்து பயபக்தியாக அந்த வீடியோவை நம்ம அந்த நாளுக்கான வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏழாவது குறிப்பு ரொம்ப சின்னது தான். நீங்கள் அந்த நாளுக்கான வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கமெண்ட்ஸில் நீங்கள் ஆமேனோ இல்லை மரியாயை வாழ்கவோ ஆவே மரியாவோ பிரைஸிலோட ஏதோ ஒரு ஜெபத்தை நீங்கள் உங்களுக்கான ஜெபத்தை சின்னதாக நாங்கள் முடிச்சிட்டேன்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு செய்தியாக நாங்கள் அதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து யூடியூப் வந்து இந்த வீடியோஸை மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா. அதனால் நீங்கள் முடித்தோன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணலாம். இது ஏழாவது குறிப்பு. ஸோ மொத்தம் ஏழு குறிப்புகள் சொல்லியிருக்கிறோம் நம்ம இந்த வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டத்தில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. முதல்ல ரெண்டு மெத்தடு நம்ம சொன்னோம். ஒன்று, பார்த்துக்கொண்டு ஆடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நீங்களே படிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து பார்க்காம பைபிள் எடுத்து விரித்து வச்சு நீங்கள் பைபிளை பார்த்துக்கொண்டு ஆடியோவில் ஆயரனுடைய குரல் நீங்கள் கேட்கலாம். ஸோ ரெண்டு மெத்தட். அதான் ஃபஸ்ட்டு குறிப்பு. ரெண்டாவது குறிப்பு, உங்களை தொடக்கூடிய ஒரு வசனத்தை நோட்டில் எழுதி வச்சுட்டு அதை வைத்துக்கொண்டு திரும்ப திரும்ப ஆண்டவரிடம் அதை ரிப்பீட் பண்ணி ஜெபிச்சு அது வழியே ஆண்டவர் உங்ககிட்டே நான் பேசுகிறான்றதை நீங்கள் கேட்டு அந்த வசனத்தை ஜெபமாக மாற்றலாம். இதுதான் இரண்டாவது குறிப்பு. மூன்றாவது குறிப்பு, உங்களுக்கான ப்ரேயர் பார்ட்னரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்தணும், அவங்க உங்களை ஞாபகப்படுத்தணும். இதுதான் மூன்றாவது குறிப்பு. நான்காவது குறிப்பு, ஃபிக்ஸ் பண்ண வேண்டும் ஒரு டைமை. முடிஞ்ச அளவு காலையில் எழுந்திரிச்சோன்னே பெட்டை விட்டு நகர்றதுக்கு முன்னாடி உட்காந்து ஃபோனில் இந்த வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம கிளம்பணும். டைமை ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். அதான் நாலாவது குறிப்பு. அஞ்சாவது குறிப்பு, ஒருவேளை ஒரு நாள் தவறு விட்டுட்டோம்னா அடுத்த நாள் அதை சேர்த்து பார்த்து முடித்து விடணும். இந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நிறுத்திடவே கூடாது. ஆறாவது குறிப்பு, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பயபக்தியாக மூன்று அருளிந்த மரியாயை ஜெபித்து மூவர் இறைவனை நமக்குள்ளே வர வச்சு கண்ணு மூடி அதை நம்ம ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோ, அந்த நாளுக்கான வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஏழாவது குறிப்பு, லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். அது நீங்கள் எங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சின்ன செய்தி, நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான தகவல் அது உங்களுக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் இந்த ஒரு வருஷத்தில் எங்களோட இணைஞ்சு பயணிக்க போகிறீங்க. நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விவிலிய வாசிப்பு அட்டவணை ரீடிங் பிளான் யாரோடது அப்படின்னாக்கா அமெரிக்காவை சார்ந்த ஜெஃப் கேவின்ஸ் அப்படின்ற ஒரு சகோதரரோடது. இவர் வந்து பிரிவினை சபையிலிருந்து அவர் வந்து கத்தோலிக்கராக மாறி அவர் பைபிள் மேலே இருக்கக்கூடிய தீராத ஆர்வத்தில் அவர் ஒரு ரீடிங் பிளானை அவர் உருவாக்கியிருக்கிறார், ஒரு வாசிப்பு அட்டவணை. அந்த அட்டவணை எப்படின்னாக்க நம்ம சாதாரணமாக நம்ம பங்கில் ஏற்கனவே பார்த்துருப்போம் ஒரு வருஷத்தில் விவிலிய வாசிப்பு அட்டவணை. அது போல் கிடையாது. அது எப்படி இருக்குன்னா கண்டினியூஸாக மொதல் புத்தகத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை லைனாக வரும். அது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா நம்ம நீதிமொழிகள், அதுக்கப்புறம் திருப்பாடல்கள், இறைவாக்கினர்களுடைய அந்த புத்தகங்கள்லாம் வருவது வந்து நமக்கு குழப்பம். எந்த இடத்துல எது நடந்துச்சுன்னா விவிலியத்தில் எழுபத்தி மூணு புத்தகங்கள் இருக்குது மொத்தமாக, பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்த்து. அதில் வெறும் பதினாலு புத்தகங்கள் மட்டும்தான் கதை வழி புத்தகங்கள், அதாவது நரேட்டிவ் புக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கதையை போல் இருக்கும். மொத்த நம்மளுடைய மீட்பின் திட்டத்தில் வெறும் கதையை போல் இருக்கக்கூடிய புத்தகங்கள் பதினாலு தான். அப்போ இந்த பதினாலை வந்து முதல் வாசகமாக வைத்துக்கொண்டு ஜெஃப் கேவின்ஸ்ன்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா இரண்டாவது மூன்றாவது வாசகங்களில் இந்த இறைவாக்கினர்களுடைய புத்தகங்களையும் இந்த ஞான நூல்களையும் நீ நீதிமொழிகள், திருப்பாடல், இனிமை மிகு பாடல்கள், இது எல்லாத்தையுமே மூன்றாவது ஒரு வாசகமாக வைத்து எந்த வாசகத்தை எதோட வச்சா கரெக்டாக இருக்குமோ அப்படி அவர் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்போ இப்போ உதாரணத்துக்கு நம்ம தொடக்க நூல் ஒன்று இரண்டில் உலகத்தின் படைப்பை பற்றி வாசிக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம உடனே மற்ற அட்டவணையெல்லாம் என்ன இருக்கும், சங்கீதம் முதல் அதிகாரம் இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அழகாக கடவுள் இவர் வழியாக இந்த ஞானத்தை கொடுத்து சங்கீதம், அதாவது திருப்பாடல் பத்தொம்போது வாசிப்பாங்க. திருப்பாடல் பத்தொம்போது வந்து ஆண்டவர் உலகத்தை படைத்ததை வந்து அதில் புகழ்ந்து ஒரு ஜபமாக அந்த திருப்பாடல் இருக்கும். அப்போது தொடக்க நூல் ஒன்று ரெண்டு வாசிக்கும்போது திருப்பாடல் பத்தொன்பதாவது அதிகாரத்தை வாசிச்சோன்னா ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று மேட்சாகவும் அழகாக நமக்கு புரிந்து கொண்டே வரும். அப்போ இந்த நாடு கடத்துறாங்க இஸ்ரேல் மக்கள், அப்போது எந்த இறைவாக்கினரை வாசித்தோன்னா இந்த நாடு கடத்தப்படுறது நமக்கு தெளிவாக புரியுமோ அந்த இறைவாக்கினரை ஒரு இரண்டாவது வாசகத்தில் போட்டிருப்பார். இப்படி ஒரு அழகான ஒரு கடவுளுடைய ஞானம் நிறைந்த ஒரு அட்டவணையை ஆண்டவர் வந்து ஜெஃப் கேபின்ஸ் வழியாக உருவாக்கியிருக்கிறார். இந்த அட்டவணையை தான் நம்ம பின்பற்ற போகிறோம். அந்த அட்டவணையை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனில் வச்சுக்கணும், இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க்கையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இறுதியாக இன்னொரு அறிவிப்பு, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இது எந்த நாளாக இருந்தாலும், இது ஜனவரி ஒன்றாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த நாளாக இருந்தாலும் இது உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இல்லை உங்கள் ப்ரேயர் குரூப்பில் இல்லை உங்களுடைய பங்கில் யாருக்காவது இதை நீங்கள் அறிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அனுப்பலாம். அப்படி இல்லாட்டி இன்னொரு ப்ரோமோ வீடியோ இருக்கிறது, அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஷார்ட்ஸ் ஒன்று போடப்பட்டிருக்கு, அந்த ஷார்ட்ஸை அதுக்கான லிங்க்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோட லிங்க்கில் நீங்கள் அந்த ஷார்ட்ஸை பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு நிமிஷத்தில் இந்த வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டத்தை பற்றி ஒரு சின்ன பகிர்வு இருக்கும், அந்த ஷார்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ வீடியோவை ஷேர் பண்ணலாம், ப்ரோமோ வீடியோ, அப்படி இல்லைனாக்கா ப்ரோமோ ஷார்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு இமேஜில் ஒரு ஒரு புகைப்படத்தில் எல்லா இந்த தகவலும் கொண்ட ஒரு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு புகைப்படத்தையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த இமேஜை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த இமேஜ் வடிவத்துலேயும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ப்ரேயர் குரூப்பில், உங்கள் அன்பியத்தினுடைய குரூப்பில் நீங்கள் இதை வந்து உங்கள் பங்கினுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ வீடியோ இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது, இமேஜ் இருக்குது. இன்னொன்று நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது நீங்கள் நோட்டீஸாக பிரிண்ட் அவுட் பண்ணி கூட உங்களுடைய பங்கில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஸோ அந்த நோட்டீஸ் வந்து ஓரளவு நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில் நீங்கள் பிரிண்ட் பண்ணுற மாதிரி அதற்கான முறையில் அந்த ஃபார்மேட்லேயும் ஒரு டாக்குமெண்ட்டை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஸோ மாதாவுடைய நோக்கம், ஆண்டவருடைய நோக்கம், இது எத்தனை கத்தோலிக்கர்களுக்கு அதிகபட்சமாக போய் சேர முடியுமோ அத்தனை கத்தோலிக்கர்களுக்கு போகணும். நம்மளுடைய வாழ்வு மாற வேண்டும். இந்த விவிலியம் வாசிக்கிறதன் வழியாக நம் வழியாக கடவுள் இந்த கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு எழுப்புதலை கொண்டு வர வேண்டும். அந்த ஒரு நோக்கத்தோட இதை நம்ம துவங்குகிறோம். முதல் நாளுக்கான வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவிலிருந்து நம் வாழ்வை மாற்றக்கூடிய இந்த ஓராண்டு பயணத்தை தேவ மாதாவோடும் ஆண்டவரோடும் இணைந்து நம்ம துவங்கலாம் வாங்க. நாங்கள் ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறோம். பாவிகளாக எங்களையும் எடுத்து மாதா இந்த திட்டத்திற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் உற்சாகமாக இந்த பயணத்தை துவங்குவீங்கன்னு நம்புகிறோம். வாங்கள் இணைந்து பயணிக்கலாம் மாதாவோடும் ஆண்டவரோடும். ஆமேன்.